வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷக் வக்கரதுண்டம் தன்னோதந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பேச ராகாவ கேதாவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள், அஞ்சு பஞ்சபூதத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. முருகா. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, குரோதி வருடம் ஆவணி மாதம் ராசி பலன்கள் தான் பார்க்க போறோம். அதில் பார்த்தோம்னா இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தோம்னா கடக ராசி. கடக ராசிக்கு குரோதி வருடத்தினோட ஆவணி மாதத்தினோட கிரக நிலைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடக ராசிலேயே புதன், ராசியிலேயே புதன் இருக்கார். ரெண்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இருக்கிறாங்க. மூன்றாம் இடத்துல கேது பகவான், அஷ்டமஸ்தானத்துல சனி வக்ரகதியில் இருக்கிறார். ஓகேங்களா? ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்துல ராகு பகவான். ஓகேங்களா? பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் குரு இருக்கிறாங்க. இதுதான் ஆவணி மாதத்தினோட கிரகநிலை. ஆறு ஆவணி மாதத்துல ஸ்டார்டிங்ல இருக்கக்கூடிய கிரகநிலை. ஆவணி மாதத்துல மாதக்கோள்களின் பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று கிரகங்கள் பயிற்சி ஆகுறாங்க. என்னென்னா ஆவணி மாதம் பத்தாம் தேதி, ஆங்கில தேதிக்கு பார்த்தோம்னா இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய் பகவான் வந்து பார்த்தோம்னா ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே அன்னைக்கு க அதே அன்னைக்கு பதினொன்று முப்பதுக்கு வந்து சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் வந்து பார்த்தோம்னா சிம்ம ராசியிலேருந்து ஆவணி மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ஆறு ஆங்கில தேதிக்கு, ஏன்னா ஆங்கில தேதி உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா எல்லாரும் தமிழ் தேதியை யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல, ஆங்கில தேதியை தான் ஃபாலோ பண்ணுறோம். அதனால இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் தமிழ் தேதிக்கு பத்தா பத்தாம் தேதி பதினொன்று முப்பதுக்கு கன்னியில் கன்னி ராசிக்கு சிம்மராசிலேருந்து கன்னி ராசிக்கு மாறுறாரு சுக்கிர பகவான். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா புத பகவான் ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த அன்னைக்கு பார்த்தோம்னா கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மாறுறாரு. உங்கள் ராசியிலிருந்து புத பகவான் சிம்ம ராசிக்கு மாறுறாரு பதினஞ்சாம் தேதி ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி ஆங்கில தேதி முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? இதுதான் இந்த ஆவணி மாதம் குரோதி வருடம் ஆவணி மாதத்தோட கிரக சஞ்சாரங்கள். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னா பலன்களுக்குள்ள போகலாம். ஓகேங்களா? பலன்களுக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அநேக மக்கள் கிட்டத்தட்ட எட்டாயிரம் வியூஸ் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் வியூஸ் கிட்ட போயிட்டு இருக்கு. அநேகர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, பார்த்துட்டு இருக்கிறீங்க. நான் இப்போ தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ரெண்டு மாதம் கூட ஃபுல் ஆகலை. ஓகேங்களா? பலன்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன், நிறைய ஜோதிட கருத்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு வர்றேன். ஓகேங்களா? நிறைய ஷார்ட் வீடியோலாம் போட்டுருக்கிறேன், எல்லாம் பார்க்குறீங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் யூடியூப் வந்து நிறைய பேர்த்துக்கு அது ரீச் பண்ண விடும். ரீச் பண்ண விட்டதுன்னா என்னுடைய கருத்துக்கள் நிறைய பேர்த்துக்கு போய் ரீச் ஆகும். ஓகேங்களா?
ரீச் ஆகும். நிறைய தகவல்களை அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு பிரயோஜனப்படுற அதே வீடியோ சப்போஸ் மற்றவங்களுக்கு பிரயோஜனப்படுறதுக்கு மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நீங்கள் வந்து பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? கடகராசிக்கு கடகராசிக்கு வந்து புதன் வந்து பார்த்தோம்னா பதினஞ்சாம் தேதி வரல பதினஞ்சாம் தேதி வரல அதாவது முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் வரையிலும் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறார் புதன். அவர் வந்து பார்த்தோம்னா புதன் லக்னத்தில் இருக்கிறனால அவர் வந்து பன்னெண்டு மூணு குடைவனாக வர்றார். அவர் வந்து இருக்கும்போது கொஞ்சம் விரைய செலவுகள் அதிகமாக இருக்கும். வர்ற ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதி வரையிலும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலும் பார்த்தோம்னா மாத பாதி நாட்கள் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு விரைய செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோலுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆடம்பர செலவுகளோ மற்ற செலவுகளோ வைத்தீங்கன்னா கட்டுக்கடங்காமல் செலவுகள் போகும். அதே வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாகிட்டு தான் இருக்கும். ரெண்டாம் இடத்துல பார்த்து பார்த்தோம்னா தனஸ்தானாதிபதி சூரியன் ஆரம்பத்திலேருந்தே இருக்காரு. தனம் வரும், நிறைய தனம் வரும். ஆனால் அது அது அதே டைமில் செலவாகிறதுக்கு ரெடியாக புதனாக இருக்குது. புத பகவான் அந்த செலவுகளை செய்ய வைப்பார். ஏன்னா அவர் விரையாதிபதி, புரியுங்களா? விரையாதிபதி உங்கள் ராசிக்குள்ளே இருக்கும் காலத்தில் சூரியன் ஆட்சி பலம் பெற்று சூரிய பகவானால் தனகா தனஸ்தானாதிபதி நிறைய வருமானங்களை கொடுத்தாலும் கூட அந்த ஸ்பாட்லேயே செலவுகளும் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அதனால சிக்கனத்தை கடைபிடிங்கள். இந்த வர ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதியில் வர முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சிக்கனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அவர் ரெண்டாம் இடத்துக்கே போயிடுறார் விரையாதிபதி. அப்புறம் இந்த மாதம் ஃபுல்லாகவே நீங்கள் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ந நல்லது. ஏன்னா வரவுக்கு தகுந்த செலவுகளும் இருக்கும். ஓகேங்களா? வரவுக்கு தகுந்த செலவுகளும் இருக்கும். அதனால சிக்கனத்தை கடைபிடிங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பண வரவு, எந்த அளவுக்கு பணம் வரும், பணம் நீங்கள் செலவு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு பண வரவும் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? தனம் தானே ஒரு மனிதன் வாழ்றதுக்கு ரொம்ப முக்கியம். பணத்தை துண்ணு பணத்தை நோக்கி தானே மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் நம்ம போராடிட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு காலமும். அதனால் அந்த பணத்தை கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்யுங்க கடகராசிக்காரங்களா. ஓகேங்களா? நன்மைகள் அதிகமாக ஏற்படும். தனஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரு, நல்லா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தா சுக்கிரன் வந்து பத்தாம் தேதி அவர் வந்து உங்கள் ராசியை விட்டு பயிற்சி ஆகிறாரு. ஓகேங்களா? அதாவது ரெண்டாம் இடத்தை விட்டு மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. ஓகேங்களா? நாலு குடையவர். அது வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் வீடு வாசல் வீடு சம்மந்தப்பட்ட தாயாரோட தாயார் கொஞ்சம் அது குரு பார்வைக்குள்ளே தான் வராங்க. ஒன்றும் பேடாக நடக்கக்கூடிய அமைப்பு கிடையாது. ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரு பார்வைக்குள்ளே நாலு குடையவன் வந்து சேர்றது ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதனால் அதை குறித்து நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? எட்டாம் இடத்துல வக்கரச்சனி இருக்கிறாரு. அதனால வந்து பார்த்தோம்னா கணவன் மனைவி ஏழு குடையவன் எட்டாம் இடத்துல வந்து வக்கரகதியில் பயணிக்கிறது வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் க மனைவி மனைவியின் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? கடகராசிக்கெல்லாம். ஏன்னா அவர் வந்து மறுபடியும் வந்து எட்டாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால கொஞ்சம் கடகராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளங்கள் ஏற்படும் வக்கரச்சனினால. அதுக்கு சனி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. மேற்கொண்டீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இருக்காது, நன்மைகள் நடக்கும். ஓகேங்களா? ஏன்னா கெட்ட ஒரு அது சுய ஜாதகத்தில் சனி வந்து உங்களுக்கு வக்கரமாக இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலோ ஒன்றும் பிரச்சனைகள் இருக்காது. உங்களுடைய சுயஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் என்ன பொசிஷனில் இருக்கிறாரு, இப்போ உங்களுக்கு என்ன திசாபுத்திகள் நடக்குது அப்படிங்கிறத அனுசரித்து தான் சனியோட பலன்கள் உங்களுக்கு செயல்படும். அதை குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. சுயஜாதகத்தை ஒரு தடவை அலாசி பார்த்துட்டு சனி வக்கர, அதாவது அஷ்டம சனியாக இருக்கக்கூடியவர் வந்து என்ன கண்டிஷனில் இருக்கிறார், வக்கரமாக இருக்கிறாரு, அதனால் அது அர்த்தாஷ்டம சனியாக ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. ஏ ஏழாம் இடத்துக்கு வரும்போது நம்மளுக்கு வந்து சப்தம் சனியாக ஏழாம் இடத்துக்கு வரும்போது நம்மளுக்கு வந்து உங்கள் சுயஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் என்ன பொசிஷனில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தா அது பலன்கள் மாறுபடும். அதை குறித்து நீங்கள் வந்து கவலைப்பட தேவை தேவையில்லை. சனிக்கிழமைக்கு ஆஞ்சநேயர் வழிபாட்டை வச்சுக்கோங்க, ஓகேங்களா. கணபதி வழிபாட்டை வச்சுக்கோங்க. சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுங்க. இதையெல்லாம் வந்து கடகராசிக்காரங்களை முயற்சி பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா மனைவி வழியில் மற்ற கெடுபலன்கள் குறைந்து, சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறைந்து நன்மைகள் அதிகமாகும். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, ஓகேங்களா. அடுத்தது பார்த்தோம்னா ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால நம்மளுக்கு ஒன்றும் ப்ரா ப்ராப்ளம் இல்லை, சரிங்களா. ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து பாட்டன் பாட்டி வழியிலையெல்லாம் கொஞ்சம் நன்மைகள் ஏற்படும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தகப்பன் வழியிலும் நன்மைகள் ஏற்படும். அங்கே ராகு ஒன்பதில் இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனைகள் நம்மளுக்கு கிடையாது. அடுத்து பார்த்தோம்னா பதினொன்றாம் இடம், பத்து கூடிய பத்து ஒன்பது பத்து கூடிய கூட சேர்ந்து செவ்வாய் சூரியன், அதாவது செவ்வாய் குரு சேர்ந்து குருமங்கள யோகத்தில் ஒரு அருமையான அமைப்பில் இருக்கிறாங்க. அது மிகப்பெரிய யோகம். குரு செவ்வாய் வந்து உங்களுக்கு யோகாதிபதியாக வர்றாங்க. அதனால் அவங்க வந்து பதினொன்றாம் இடத்துல வந்து நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறதுனால, நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால தொழில் மூலமாக நல்ல லாபங்கள் ஏற்படும், மேன்மை ஏற்படும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. புரியுதுங்களா? செவ்வாயும் குருவும் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து பத்தாம் தேதி வரையிலும் நல்ல ஸ்தானத்தில் செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துக்கு வர்றாரு, பன்னெண்டாம் இடம் மறையஸ்தானத்துக்கு வர்றாரு. பதினொன்றாம் இடத்துல இருந்து அவர் பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு வர்றாரு. அந்த டைமில் மட்டும் தொழில் மூலமாக நம்மளுக்கு விரய செலவுகள் வர்றது, விரயங்கள் ஏற்படுறது, வேற ஏதாவது ஒரு ப்ராப்ளங்களை சந்திக்கிறது, இதெல்லாம் இருக்கும். அதுக்கு செவ்வாய் முருகப்பெருமான் வழிபாட்டுகளை நீங்கள் வச்சுக்கோங்க, பிரச்சனைகள் இருக்காது, ஓகேங்களா. இப்போ குருமங்கள யோகத்தில் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு தான். இது வந்து ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரையிலும், ஆங்கில தேதி இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் உங்களுக்கு நல்ல டைம் தான் நடந்துட்டு இருக்கு. குருமங்கள யோகம் சிறப்பாக இருக்கு. லாபஸ்தானத்தில் குரு செவ்வாய் இருந்து உங்களுக்கு அநேக நற்பலன்களை தர்றதுக்கு நல்லா இருக்கிறாங்க. சூரியன் வேற ஆரம்பத்திலே ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் இருக்கிறாங்க. பதினொன்று பதினொன்றாம் இடத்துல அற்புதமாக இருக்கு. பதினொன்று குடைவன் கூட இப்போ வந்து பயிற்சியாகி குரு பார்வைக்குள்ள வர போறாங்க, ஓகேங்களா. பதினொன்று கூடிய சுக்கிரன் வந்து குரு பயிற்சியாகி நாலு பதினொன்று கூடிய சுக்கிரன் வந்து பயிற்சியாகி கடகலக்கண கடகராசிக்கெல்லாம் அவங்க நாலாம் இடத்துல மூன்றாம் இடத்துல வந்து குரு பார்வைக்கு உட்பட்டு இருக்கிறாங்க. அது நன்மை தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சரிங்களா. கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, சனி ஒருத்தரை தவிர, ஓகேங்களா. புதன் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அவரும் கொஞ்சம் மாறிடுவார். புதன் சனி மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளத்தில் இருக்கிறாங்க, ஓகேங்களா. இதுக்குண்டான வழிபாடுகள் மட்டும் நீங்கள் வச்சுட்டீங்கன்னா அது அற்புதமான பலாபலன்களை ஆவணி மாதம் நீங்கள் சந்திக்கலாம். உங்களுக்கு பலன்கள் நல்ல முறையாக நடக்கும், ஓகேங்களா. இப்போ பார்த்தோம்னா தொழில் செய்கிறவங்களுக்கு, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு, பிஸ்னஸ் மேன்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது பத்து குடையவங்க வந்து பதினொன்றாம் இடத்துல சூப்பராக இருக்கிறதுனால, குருமங்கள யோகத்தில் இருக்கிறதுனால தொழிலெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆவணி மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே செவ்வாய் வந்து விரயஸ்தானத்துக்கு வர்றாரு. அந்த டைமில் மட்டும் நீங்கள் முருகப்பெருமானோட வழிபாடுகளை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தொழில் உத்தியோகம் பார்க்கறவங்கள ஒரு அற்புதமான அமைப்பு தான், அற்புதமான காலம் தான். நல்ல மேன்மை ஏற்படும், லாபங்கள் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தின் மூலமாகவும் தொழில் மூலமாகவும் கடைநிலை தொழிலாளர் முதற்கொண்டு ஒரு நன்மையான ஒரு பீரியடு தான் இந்த டைம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது வந்து நீங்கள் நீங்கள் வந்து வழிபாடுகள் முருகப்பெருமானோட வழிபாடுகள் வைக்க வேண்டியது ஆவணி மாதம் பத்தாம் தேதி, ஆங்கில தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம். ஓகேங்களா? அது பண்ணால் போது. பொதுவாகவே பார்த்தோம்னா நல்ல நேரம் தான். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தோம்னா மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் ஆட்சி பலம் பெறாரு. அற்புதமான அமைப்பு. சூரியன் வந்து அவருடைய ராசியிலே ரெண்டாம் இடம் தனகாரகன் அங்கே போய் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய அற்புதமான அமைப்பு. இந்த மாதத்தில் நல்லா கல்வியில முன்னேற்றம் ஏற்படும், மேன்மை ஏற்படும், சகல காரியங்களும் வெற்றி அடையும். நல்ல ஆசிரியர்களிடத்துலையோ குருமார்களிடத்தையோ நல்ல பேர் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். ஒரு அற்புதமான அமைப்பு. ஓகேங்களா? குரு லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு மேன்மை. கல்விக்காரன் குரு அது நல்ல பொசிஷனில் இருக்கிறாரு. அதனால நம்மளுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அரு அருமையாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு எல்லாத்துக்குமே கடகராசிக்காரங்களுக்கு ஒரு அரு அருமையான ஒரு அற்புதமான அமைப்பு தான். ஓகேங்களா? அடுத்து திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்துல ஆட்சி பண்ணுறது ஒரு சிறந்த அமைப்பு. சுக்கிரனை குரு பார்க்குறாரு. கலத்திரக்காரன் சுக்கிரனை இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே, ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆங்கில தேதி இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே அவர் கன்னியாராசிக்கு போகிறாரு. அங்கே குரு பார்வைக்குள்ளே உட்பட்டு வராங்க. திருமண காரியங்கள், புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமண காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆவணி மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனோட முயற்சிகளை நீங்கள் எடுங்க. ஓகேங்களா? அதுக்குண்டான கா அதுக்குண்டான கா காரியங்கள் என்னென்ன பண்ணணுமோ அதுக்குண்டான முயற்சிகள் எல்லாம் எடுத்தால் நல்ல முறையில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் இதெல்லாம் நடக்கும். திருமண முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். கடகராசி கடகலக்கணக்காரங்களுக்கெல்லாம் திருமண முயற்சி நல்ல வெற்றி அடையும். ஓகேங்களா? இந்த வீடியோ இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்துங்க. பார்த்து முடிச்சுட்டு இதை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன பார்த்தோம்னா புத பகவானோட புத பகவானுக்கு மகாவிஷ்ணுவையும், சனீஸ்வரன் அஷ்டம சனியிலிருந்து வக்ரகதியில் பயணிக்கிற சனீஸ்வர பகவானுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, கணபதி வழிபாடு, சனீஸ்வரனுக்கு எள் தீபம் ஏற்றுறது, இதையெல்லாம் நீங்கள் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தோம்னா செவ்வாய் வந்து ஓ செவ்வாய் வந்து பார்த்தோம்னா இப்போ ஒன்பது பத்து பத்து கூடிய செவ்வாய் வந்து விரயஸ்தானத்துக்கு பத்தாம் தேதிக்கு மேலே பயிற்சி ஆகிறாரு. அதனால முருகப்பெருமான் வழிபாட்டையும் சேர்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் புதன் மகாவிஷ்ணு, ரெண்டாவது வந்து சனீஸ்வர பகவானுக்கு உண்டான வழிபாடு, மூணாவது வந்து செவ்வாய்க்கு உண்டான வழிபாடு. அந்த அதிதேவதைகளையும் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த வழிபாடுகளை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா இந்த மாதம் வரக்கூடிய இந்த ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை உங்களுக்கு தர காத்துட்டு இருக்கு. கடகராசிக்காரங்களுக்கு மிக மேன்மையான பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்துங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணுன்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வணக்கம், வாழ்க வளமுடன்.